வணக்கம். மிக்சி ஜாரில் ஒரு முழு அளவு பூண்டு தோல் உரித்தது, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் நறுக்குனது, இஞ்சி, தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் கரகரப்பாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்ச விழுது அரை கிலோ நண்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கடாய் சூடானது எண்ணெய் ரெண்டரை ஸ்பூன், பிரியாணி இலை ரெண்டு, அன்னாசி பூ சின்ன துண்டு, பட்டை இலை ஒன்று, கல்பாசி ரெண்டு லவங்கம், கால் ஸ்பூன் சோம்பு. லேசாக செவக்கிற அளவு வறுக்கணும், பொரியிற அளவு. கருவேப்பிலை, அரைச்ச விழுது, பச்சை வாசம் போக நல்லா வதக்கணும். இந்த அளவு பச்சை வாசனை போக சுருண்டு வரும்போது கால் ஸ்பூன் சிகப்பு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு கால் கால் ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன். லேசாக வதங்கினதும் சுத்தம் செஞ்ச நண்டு சேர்த்து லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். இந்த அளவு வதங்கினதும் ஒரு கப் தண்ணி சேர்க்கலாம். குக்கரில் சேர்த்து அஞ்சு விசில் வச்சு இறக்கலாம். அஞ்சு விசில் வச்சு எடுத்துடலாம். ஒரு கப் அல்லது சூப் பவுலில் குக்கரில் வேக வச்ச பீஸு சூப் சேர்த்து பரிமாறலாம். நண்டு சூப் சளி பிடிச்சிருந்தா இதை சாப்பிடலாம். விருப்பப்பட்டால் மேலே கொத்தமல்லி தூவியும் பரிமாறலாம். கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு சிட்டிகை சோம்பு, ரெண்டு வரமிளகாய். சோம்பு லேசாக வறுபட்டதும் கருவேப்பிலை, நறுக்கின வெங்காயம் ரெண்டு, வெங்காயம் வதங்கினதும் ஸ்லைஸ் பண்ண தக்காளி ரெண்டு, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் உப்பு, வீட்டு குழம்பு மிளகா பொடி ஒரு ஸ்பூன், கால் டம்ளர் தண்ணி விடலாம். மசிச்சவாறு கலந்து விட்டு தண்ணி வற்றி சுருண்டு வரும்போது வேக வச்ச நண்டு சேர்க்கணும்.
பச்சை வாசம் போய் கொதித்து இது மாதிரி சுருண்டு வரும்போது இறக்கிடலாம். நண்டு கிரேவி நண்டு கிரேவி மற்றும் நண்டு சூப் சளிக்கு ரொம்ப நல்லது. சாதத்தோட சாப்பிட்லாம், டிஃபனோட சாப்பிட்லாம். ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும்.